18/8/2024 அன்றைய வழிபாட்டு குறிப்புகள். முதல் வாசகம் நீதிமொழிகள் அலகு 9 இறைவார்த்தைகள் 1 முதல் 6 முடிய. இரண்டாம் வாசகம் எபேசியர் 5ஆம் அதிகாரம் இறைவார்த்தைகள் 15 முதல் 20 முடிய. நற்செய்தி வாசகம் யோவான் அதிகாரம் 6 இறைவார்த்தைகள் 51 முதல் 58 முடிய. திருப்பலி முன்னுரை. அன்பான இறை சமூகமே, பொதுக் காலம் 20ஆம் ஞாயிறு வழிபாட்டில் பங்கேற்க வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்தி வரவேற்கின்றோம். இந்நாளின் மைய சிந்தனை வாழ்வு தரும் உணவு இயேசு என்பதாகும். கடவுள் நமக்கு இரண்டு பெரும் அருட்கொடைகளை தானமாக தந்துள்ளார். ஒன்று நற்கருணை, இரண்டு இறைவார்த்தை. இவ்விரண்டும் கிறிஸ்தவர்களுக்கு இரு கண்கள். இவை நம் வாழ்வுக்கு உயிரோட்டமும் ஊக்கமும் அளிக்க வல்லன. இன்றைய நற்செய்தியில் வாழ்வு தரும் உணவு நானே என்று கூறுகிறார் இயேசு. மானிடராகிய நம் அனைவருக்காகவும் கடவுள் இந்த உலகம், உலகின் படைப்புகள் அனைத்துமே தந்ததோடு மட்டுமல்லாமல் நிறைவாக தன்னையே திருமகன் இயேசு வடிவில் நமக்கு அர்ப்பணித்தவர். ஒவ்வொரு திருப்பலி வழியாகவும் நற்கருணையில் புதைந்து மறைந்திருக்கும் இயேசுவை நாம் உணவாக உட்கொண்டு புது ஆற்றல் பெற்று பயனடைந்து வருகிறோம். நற்கருணை வழிபாட்டில் நாம் நம்பிக்கை கொள்ளும் அந்நேரத்தில் அப்பமும் ரசமும் அதன் இயல்புத்தன்மையை இழக்காமல் இயேசுவின் திரு உடலாகவும் திரு இரத்தமாகவும் மாறுகிறது. இன்னும் சில இடங்களில் திருப்பலியின் போது அப்பமும் ரசமும் இயேசுவின் உண்மையான சதையாகவும் இரத்தமாகவும் மாறுவதை நாம் அடிக்கடி கேள்விப்பட்டு கொண்டுதான் இருக்கிறோம். தூய்மையான இதயத்தோடு நற்கருணை உட்கொள்ளும் போது இயேசுவின் உடனிருப்பை நாம் உணர முடியும். ஆகவே நமக்கு நிறைவாழ்வு தரும் இயேசுவை தூய உள்ளத்தோடு உட்கொள்ளும் நோக்கோடு இந்த நற்கருணை பலியில் ஒன்றிணைவோம். மன்னிப்பு வழிபாடு. குறிப்பு: ஒவ்வொரு மன்னிப்பு மன்றாட்டும் வாசிக்கப்படும் போதும் மன்றாட்டில் குறிப்பிடப்பட்டுள்ள வண்ணத்திரியினை பீடத்தில் ஏற்றி வைக்க வேண்டும். அதற்காக ஒரு தனி பீட அமைப்பு உருவாக்குவது சிறப்பு. மன்னிப்பு மன்றாட்டு. இரக்கமிக்க இறைவா, எம் பாவ வாழ்வால் பிறர் மனம் நோகும்படி செய்துவிட்டு தகுதியற்ற நிலையில் நற்கருணை விருந்தில் கலந்து கொண்டமைக்கு பரிகாரமாக வெண்ணிற திரியினை பீடத்தில் ஏற்றி மன்னிப்பு கேட்கிறோம். எங்களை மன்னித்தருள்வாய் இறைவா. அப்பா, நான் தவறு செய்தேன், உன் அன்பை உதறி சென்றேன், நான் கெட்டலைந்து ஓடி வந்தேன், என்னை கண்பாரும் உந்தன் பிள்ளை நான்.
இரக்கமிக்க இறைவா, பல நேரங்களில் எங்கள் கேலியான பேச்சுகளாலும் நம்பிக்கையற்ற வாழ்வாலும் அப்பரச வடிவில் பிரசன்னமாக உம்மை மனநோக செய்தமைக்கு பரிகாரமாக இளஞ்சிவப்பு நிற திரியினை பீடத்தில் ஏற்றி மன்னிப்பு கேட்கிறோம். எங்களை மன்னித்தருள்வாய் இறைவா. அப்பா, நான் தவறு செய்தேன், உம் அன்பை இழந்து நின்றேன். நான் கெட்டலைந்து ஓடி வந்தேன், என்னை கண்பாரும் உந்தன் பிள்ளை நான். இரக்கமிக்க இறைவா, நற்கருணையை பற்றிய சரியான புரிதலையும் தெளிவினையும் எம் திரு அவையிடமிருந்து கற்றுக்கொள்ளாமல் பிரிவினை சகோதரர்களோடு இணைந்து உம்மை இகழ்ந்த நேரங்களுக்கு பரிகாரமாக பச்சை நிற திரியினை பீடத்தில் ஏற்றி மன்னிப்பு கேட்கிறோம். எங்களை மன்னித்தருள்வாய் இறைவா. அப்பா, நான் தவறு செய்தேன், உன் அன்பை இழந்து நின்றேன். நான் கெட்டலைந்து ஓடி வந்தேன், என்னை கண்பாரும் உந்தன் பிள்ளை நான். முதல் வாசக முன்னுரை. இந்நாளின் முதல் வாசகமானது நீதிமொழிகள் நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. கடவுளே ஞானமானவர். ஞானமான கடவுள் மடமையான மக்களை நேரிய வழியில் வாழ தன்னோடு இறைவிருந்தில் ஒன்றிக்குமாறு இவ் இறை வார்த்தைகள் வழியாக அழைப்பு விடுக்கிறார். அவரின் குரலுக்கு செவிமடுத்து வாழ்வு தரும் இறைபந்தியில் பங்கெடுக்க ஆயத்தமாவோம். இரண்டாம் வாசக முன்னுரை. இன்றைய இரண்டாம் வாசகமானது திருத்தூதர் பவுல் எபேசு நகர மக்களுக்கு எழுதிய திருமடலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. விஞ்ஞானத்தால் மெய்ஞானத்தை இழந்து நிற்கும் இக்காலகட்டத்தில் ஞானத்தோடும் ஒழுக்கத்தோடும் வாழ அழைப்பு விடுக்கும் வாசகத்திற்கு செவிமடுத்து நமது வாழ்வை சீர்படுத்துவோம். நன்றி மன்றாட்டு. நலன்களை வழங்கும் நாயகனே, நாங்கள் மீண்டும் மீண்டும் தவறிழைத்த போதும் ஒவ்வொரு கல்வாரி பலி வழியாகவும் உமது திருவுடல் திரு இரத்தத்தை எமக்கு உணவாக தந்து புது வாழ்வு தருகின்றீரே, உமக்கு நன்றி அப்பா. என் நெஞ்ச நாயகா இறைவா, என்றும் என் அன்பே நன்றியாயேற்பாய்.
நலன்களை வழங்கும் நாயகனே, எங்கள் எண்ணங்கள், ஏக்கங்கள், இன்பங்கள், துன்பங்கள் அனைத்தையும் நேரடியாக உம்மிடம் கூறுவதற்கு நற்கருணை வழியாக இதயம் வந்தீரே, உமக்கு நன்றி அப்பா. என் நெஞ்ச நாயகா இறைவா, என்றும் என் அன்பை நன்றியாயேற்பாய். நலன்களை வழங்கும் நாயகனே, நற்கருணையின் மேன்மையை நாங்கள் அறிந்து கொள்ளும்படியாக எங்களை கத்தோலிக்க திரு அவையில் வேரூன்ற செய்தீரே, உமக்கு நன்றி அப்பா. என் நெஞ்ச நாயகா இறைவா, என்றும் என் அன்பை நன்றியாயேற்பாய். என் நெஞ்ச நாயகா இறைவா, என்றும் என் அன்பை நன்றியாயேற்பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.